காலியாக இருக்குது.
ம்.
ஏடா தம்பியை நான் பார்த்துக்கிறேன். கௌரி, ஏதோ அவனுக்கும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. இன்னைக்கு ஒரு வருஷமாக மனசே நிம்மதி இல்லை என் தம்பிக்கு.
ஆமாம்பா.
இன்னைக்கு நாலு வருஷ காலம் ஆயிடுச்சு என் தம்பினோட உடம்பு கேட்டு. அம்மா கௌரி, என்னம்மா இந்த மாமன் கூப்பிடுற?
ம்.
ஏதோ திடீர்னு இந்த மாமன் செத்துட்டுனே. வசந்தி, அப்பா செத்துட்டேன், இந்த பெரியப்பா செத்துட்டேன், இந்த சித்தப்பா செத்துட்டேன். ஏதோ எந்த நிலைமைக்கு இது ரமேஷா, ஏதோ எந்த நிலைமைக்கு என்னை தூக்கி போட்டீங்களாடா?
சொல்லுங்கப்பா. ஆ.
தூக்கி போட்டாங்கப்பா, தூக்கி போட்டாங்க. எல்லாம் உங்களால் தான் தூக்கி போட்டாங்க.
காட்சி வரலையே என் சகோதரி.
வந்தாங்க.
அம்மா என்னோட வார்த்தை கேட்க பசங்க வரலையேடா.
வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் இளங்கோ.
வாப்பா, பசங்க.
எப்பா என் வேஷ்டி எங்கடா, என் சட்டை எங்கே?
எனக்கு தெரியாதும்மா, தெரியாதும்மா,
வருவாங்க சொல்லுவாங்க.
ஏதோ அந்த நிலத்தை குளத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து சேர்ந்தோம் இந்த இடத்துக்கு. நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்டோம்.
தெரியாதும்மா, தெரியாதும்மா.
முன்னோர்கள் செய்த சாபக்கேடு தானே என்னை தூக்கத்திலே கொண்டு போயிடுச்சு.
ஆ ஆமாம்மா.
அலமேல என்னை வந்து என்ன ஏதுன்னு கேட்கலையே.
ஆ எனக்கு தெரியாதும்மா, நீ படுத்துக்கிறந்தாம்மா நான் பார்த்தேன்.
ஏதோ சாப்பிட்டேன், கொஞ்சம் படுத்தேன், ஏதோ நல்லா தான் படுத்தேன்.
சாப்பாடுலாம் சாப்பாடு போடுமா, இப்போ நீ படுத்துன்னு எனக்கு தெரியாதும்மா.
ஏதோ என் கட்டில சும்மா கிடக்குது.
கடுகுதாம்மா.
ஏ எப்பா
பாத்ரூம் போகிறதாம்மா பார்த்தேன் நான் உங்களை.
கண்டிப்பாக வாப்பா வாப்பா. கட்டி சும்மா
நீ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கக்கூடாதா?
நான் அப்புறம் பார்த்தேன், கேட்டா நீ வேணாம்.
ஏதோ இந்த நிலைமைக்கு படுத்து படுக்கலையே நான் கட்டியாச்சுனே. இசுக்குது என் உடம்பு. என் பொண்ணு நினச்சி மகேஷு மகேஷுன்னு என் உயிர். ஏதோ வசந்தி வசந்தின்னு என் உயிர். ஏதோ இளங்கோ இளங்கோன்னு என் உயிர்.
ம்.
எப்பா ஏதோ என் மகேஷு தான்.
சொல்லுப்பா, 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 சொல்லுப்பா.
ஏதோ மகேஷே, விதி விதின்னு என் உயிர் போயிடுச்சேடா. எனக்கு என்ன கொண்டு வந்துட்டேடாப்பா? கொஞ்சம் விதி எடுத்துட்டு ட்ரம்முனா கொண்டு வந்தேனே, என்னை சூடாக்கிருக்கோம்.
ஸ்வீட்டு சாப்பிட்டேன்.
எப்பா சுகன்யா வந்துருந்தா நான் கேட்டிருப்பேன்.
சொல்லுப்பா, சொல்லுப்பா. கண்டிப்பா
ஏதோ இல்லாத போய் சேர்ந்துச்சு.
குழந்தை அழிச்சுன்னு போயிடுச்சுப்பா.
என்ன என்னோட வார்த்தை கூட கேட்காத
கண்டிப்பா
ஆமாம், இருக்குதான் அவளுக்கு.
போயிடுச்சு. நான் கேட்டேன்னு சொல்லுடா.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் சொல்லுப்பா.
அம்மா மகேஷே, என் சின்ன மருமகளை நான் கேட்டேன்னு சொல்லு. என் பெரிய மருமகளை நான் கேட்டேன்னு சொல்லுடா.
கண்டிப்பாக கேட்டோம் சொல்கிறேம்மா, சொல்கிறேம்மா, கண்டிப்பாக சொல்கிறேம்மா, கண்டிப்பாக சொல்கிறேம்மா.
அப்பா ஏதோ என்ன குறை அந்த வீட்டில்?
வேறு பசங்க சொல்கிறேம்மா.
நிம்மதி இல்லை, சந்தோஷமாக இந்த குடும்பத்தில் வந்துச்சு வேதனை எனக்கு.
என்னப்பா?
நான் தான் முதல் பலிடா இந்த வயசில், இந்த தலைமுறையில். என் தம்பியை கௌரி, என் தம்பியை நான் காப்பாற்றுறேம்மா. கொண்டு வரியா அம்மா?
வரல.
கொண்டு வரியா ரமேஷா?
ஆ சொல்லுங்க.
பாபு கொண்டு வந்து விட சொல்கிறேன்.
ஆ, எல்லாம் வேலை வெளியே
வா அம்மா என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு ரமேஷா, அப்பா கொண்டு வந்து இங்கே தான் காப்பாற்றுறதுடா.
ஆ.
நான் தான் போய் சேர்ந்துட்டேன்.
கூட்டின்னு வரேன், கூட்டின்னு வரேன். ஆ.
எனக்கு ஏற்கனவே சொன்னாங்கம்மா இந்த இடத்துல மகேஷ், ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க.
ம் ம்
இதை பல நேரத்தில் போய் நம்ம அம்மாவனா இதை வாக்கு கேட்கலான்னு நான் தான் வரணும் வரணும்னு நினச்சேன்.
ம் ம்
உங்கள் அம்மா கொண்டு வரலாம், பசங்களை கொண்டு வந்து கேட்கலான்னு வராதே போய் சேர்ந்துட்டேன். இப்போ செத்துட்டு வந்துட்டேம்மா மகேஷ்.
ம் சரிப்பா.
சரிப்பா.
அம்மா நான் இங்கேயே தங்கிறேம்மா.
ம்
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற பாப்பாக்கு
ம்
ம் சரிப்பா, சரிப்பா.
உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது.
சரிப்பா, சரிப்பா.
என்ன பாப்பா இப்படி இருக்கிறேன்னா, இந்த இந்த கோவில் எனக்கு ஏதோ ஒரு வைப்ரேஷன் தருதுமானே.
ம்
சரிப்பா.
ம்
இந்த அம்மன் சக்தியில் வந்து
சரிப்பா.
ம் ம்
மாலை போடண்டா தொழில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ரமேஷா, இந்த அம்மன் சக்தியில் மாலை போடண்டா, மாலை போட்டு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து போங்க.
ஆ, சொல்லுங்கப்பா. ஆ. ஆ. வரோம் வரோம் வரோம்.
எப்பா வந்து தேங்காய் அர்ச்சனை பண்ணிவிட்டு
சரிப்பா, கண்டிப்பாக வருவேன்.
ஆ.
ம்
அந்த அம்மன் சக்தியில் மாலை போட்டு
ஆ.
ம்
இந்த அம்மன் சக்தியில் மந்திரமாக நம்ம
ம்.
ஆ.
முதலியார் சங்கம் இங்கே வந்து சேருங்க.
ஆ.
வசந்தி
ஆமா, நான் தான்மா இட்டுன்னு வந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன்ப்பா.
ஆ வசதி தாம்மா இருக்காங்க.
நான் தான்ப்பா இட்டுன்னு வந்தேன்.
இந்த அக்கா தான் கூட்டின்னு வந்தாங்க.
வசந்தி
ஆ, சரிப்பா சித்தப்பா.
ஆ
ஆ, சரி
வசந்தி, இந்த
ஆ
சித்தப்பா, நான் இட்டுன்னு வரேன்.
அம்மன் சக்தியில் பசங்களை கொண்டு வா,
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
என் மருமகனை ஆனந்த கொண்டு வா, நிம்மதியோடு உங்களை வாழ வச்சு காட்டு.
ஆ, இட்டுன்னு வரேன், இட்டுன்னு வரேன். சரி
கண்டிப்பாக
எல்லாம் வாழ
சித்தப்பா.
கண்டிப்பாக வாழ வைப்பா,
வைம்மா.
ஆ.
வாழ வைப்பா, வாழ வைப்பா.
ஆ
முன்னோர்கள் செய்த காரண பலன்தான் நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிடுச்சு.
ஆ ஆ
எங்கள் அப்பா
ம்.
ம் ஆ ஆ சொல்லுமா.
ஏதோ உங்கள் மாமனாருமே ஏதோ அருமையில
ஆ சொல்லுமாம்மா.
ஆ.
ஏதோ
ஆ ஆ சொல்லுப்பா.
சொல்லு.
அப்படியே மாமான்னு கூப்பிடுறியேடி.
ஏ நான்
ஏ
என்ன பண்ணுறது?
மாமான்னு கூப்பிட்டியே, அப்படியே போடாடா, என்னை மூஞ்சி காமிக்காத.
ஆ ஆ
ஏ ஏய்
ஆ.
ஆ
என்ன நிலைமைக்கு சந்தோஷம் நீ மாமான்னு கூப்பிட்டதுக்கு?
ஆ சரிப்பா.
ஏதோ என்ன நிலைமை? சித்ரா வந்தாளா? அம்மா மகேஷே, சித்ரா
ஆ
வரல இல்லையா, வரல
தெரியலம்மா.
என் நான் என்
இல்லையா?
வரலம்மா.
ஃப்ரெண்டுமா.
ஆ வரலம்மா.
ஏதோ என்ன நிலைமைக்கு கதியாயிட்டு சந்தோஷம் இல்லை, அந்த வீட்டில் மாய மந்திரம் இல்லை, முன்னூறு சைடு ஒரு சாபக்கேடு தான்.
வரலம்மா. ம் ம் ம்
நான் வாழ்ந்த ஊரில் நிம்மதி இல்லை. எங்கள் அப்பா எங்கள் அம்மா இருந்த இடத்துல சந்தோஷம் இல்லை.
ம் ம் ஆ புரியுது
புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுதுப்பா, புரியுதுப்பா,
நம்ம
புரியுது.
சொல்லுப்பா.
குலதெய்வத்தை வணங்கினா கூட
ஆ, சரிப்பா.
ம்
என்ன நிம்மதி இருக்குதுடா?
இல்லைப்பா, இல்லை.
காசு நிம்மதி இல்லை, வருமானம் நிம்மதி இல்லை. ரமேஷா, இந்த அம்மன் சன்னிதானத்தில் வந்து வணங்கி அது பிரகாரம் நிம்மதி காட்டும்.
ஆ, சொல்லுங்க. ஆ, சரி.
கண்டிப்பாக
வரேம்மா.
ஏம்மா
கண்டிப்பாக வரேன். ஆ.
வரேன்.
மகேஷே, இந்த அம்மன் கோவிலுக்கு வா, ஏதாவது முடிஞ்சால் இந்த அம்மன் சன்னிதானத்தில் ஏதோ அன்னதானம் எதுனா பண்ணுங்கடா.
ம்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
புரியுதா இல்லையா
ஆ கண்டிப்பா.
கண்டிப்பாக பண்ணுறேம்மா, பண்ணுறேம்மா.
மகேஷே?
ஆ
கண்டிப்பாக பண்ணுறேம்மா.
அன்னதானம் எதுனா பண்ணி நான் இங்கேயே இருக்கிறேன்.
ஆ சரி.
ஏதோ இந்த அம்மன் கோவிலே இருக்கிறேன்.
ம்
சரிப்பா சரிப்பா.
அது பிரகாரம் இந்த இடத்துல வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்த அப்பா வந்து பார்த்துட்டு வழிபட்டுட்டு இந்த அம்மன் தரிசனம் பார்த்துட்டு போங்கடா.
ம் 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 ஆ
சரிங்கப்பா சரிப்பா.
அப்பா,
வரோம்
கண்டிப்பாக கண்டிப்பாக
நான்
வரோம்ப்பா.
வரப்பா.
எதுவுமே இல்லாத கதியில் தான் நான் போனேன்.
ஆமாம்மா.
ஏதோ ஏதோ அந்த வீடு தான் நிம்மதி இல்லையம்மா.
சரி, அந்த வீட்டுக்கு என்ன வழி பண்றது? அதான் என்ன பண்றது?
ஏதோ அதுதான் இதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் நீ என்ன பண்ணுவே?
ம்
அந்த பரிகாரம் பண்ண முடியுமா நம்மளால? ஏதோ பண்ண முடியுமா?
ம்
அந்த வீடே நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
ம் ம்
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறது நம்ம கையில் சொல்லிட்டு பேசிட்டு
ஆ
ம்
ஒரு செப்பிலான பொருளை வாங்கி போய் வீட்டில் வைங்க.
ம்
சரிங்கப்பா சரி.
புரியுதா இல்லையா?
ஆ புரியுதுமா.
புரியுது புரியுதுப்பா புரியுது புரியுதுப்பா.
அம்மன் காணிக்கோடு தருவாங்க.
ஆ
சரிப்பா சரிப்பா.
ஏழை குளித்து இதை வாங்கிட்டு போய் வீட்டில் வை மகேஷு.
ஆ ஆ சரிப்பா.
சரிப்பா சரிப்பா.
அம்மா, ஏதோ எத்தனையோ பேருக்கு நான் கோவிலுக்கெல்லாம் தானம் பண்ணிட்டேன்.
ஆ உக்காருங்க.
ம் சரிப்பா சரிப்பா.
ஏதோ இந்த அன்னதானம் பண்ணுமா மகேஷு.
சரிப்பா
சரிப்பா சரிப்பா
பேரன்
சரிப்பா.
சரிப்பா.
நல்லபடியாக இருப்பா, பேத்திங்க நல்லபடியாக இருக்கும்,
ம் சரிப்பா சரிப்பா.
ஆ அதான்ப்பா.
கல்வி செல்வம் நல்லபடியாக இருக்கும்,
சரிப்பா சரிப்பா.
ஆ
படிப்பு வாசனை நல்லபடியாக இருக்குமா.
ஆ
ரொம்ப
வசந்தி, இந்த அப்பாவை நம்மளுக்கு மட்டும் சொல்லி இந்த சித்தப்பான்னு நினைக்காதே.
ஆமாம்.
ஆ ஒன்றும் இல்லை சித்தப்பா.
ஏதோ அம்மாவை கொண்டு வரேன் தானே, அண்ணி வரல.
நான் இட்டுன்னு வரேன் சித்தப்பா. ஆ நான் இட்டுன்னு வரேன் இட்டுன்னு சரி, உன் தம்பி பசங்களுக்கு ப- சொல்லு.
என் தமிழ் பசங்களுக்கு ஏதோ நிம்மதியோட கல்வி சாணம்லாம் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழ வச்சு காட்டுறேன். புரியுதா இல்லையா?
ஆ புரியுதும்மா.
புரியுது புரியுது.
ஏதோ நிம்மதியோடு வாழ வைக்கிறேன். மாங்கல்ய ஸ்தானத்தை நிம்மதியை பயன்படுத்தி தரேன்.
புரியுதுப்பா. ம்
உன் தம்பி நல்லா நான் நல்லபடியா ஆக்கு.
ஏதோ என் தம்பி பசங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம்லாம் நல்லபடியாக இருக்க வைக்கிறேன்.
அவரு அப்படியே குன்றி போயிருந்தாரு அவரு.
கல்பனா,
ஆ சொல்லு மாமா.
சொல்லுப்பா
ஏதோ உனக்கு மீண்டும் ஏதோ ஒரு கலையோட இருக்கிறேன். ரெண்டு கலை, இன்னொரு கலையின் பிரகாரம் நிம்மதி இல்லா கதியில் ஆளாக்கிட்டு சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாக்க போகிறேன்.
ஆமாம்.
இல்லை பசங்களை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
ஆ சரிப்பா சரிம்மா.
அம்மா, டே ரமேஷா, என்னடா இந்த அப்பா வந்துக்கிறேன் என்ன ஏதுன்னு கேட்டாலும்
சொல்லுப்பா சொல்லுப்பா.
இல்லை, நான் தான் சொல்கிறது தான் கேட்டுன்னே இருக்கிறேன்.
கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன நீ சொல்கிறது தான் கேட்டுன்னு இருக்கிறேன்.
அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு ஓடி வருவே, என்னைக்கு
ஆ, நீ சொல்கிறது தான்
ஆ
வரப்போகிற?
கேட்டுனுக்கிறேன். நீ சொல்கிறது தான்
சரிப்பா சரிப்பா,
அப்பா
கேட்டுனுக்கிறேன்.
சரிப்பா சரிப்பா.
கிளம்பி வரோம்.
எப்பா, என் தம்பி போய் வெயில் எடுத்த பிள்ளை என்ன
ஆ
சொல்லுப்பா சொல்லுப்பா.
நிலைமைக்கு சண்டை சாடி போடாத
அதெல்லாம் இல்லைப்பா,
ஆ
இருங்கடா.
அதெல்லாம் இல்லைப்பா, எங்களுக்குள்ள அதெல்லாம் இல்லைப்பா.
ஆ அதெல்லாம் இல்லை இல்லை,
நல்லபடியாக இருக்கப்பா, நாங்கள்
அப்போ
ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
ஒற்றுமையாக இருக்கப்பா.
எப்படி இருந்த இல்லைங்க, அதே மாதிரி தான் என் தம்பி என் தம்பி சம்சாரம் கௌரி
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
சொல்லு மாமா.
அந்த நிலைமைக்கு தான் இருக்கணும் ஒற்றுமையாக.
சரி மாமா.
இது ஒற்றுமையாக இந்த கோவிலுக்கு வந்து போங்கடா.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துப்பா.
வரேன் மாமா.
நான் இந்த கோவில் மாதிரி எந்த கோவிலும் பார்க்கல மகேஷே.
சரிப்பா சரிப்பா.
ஏதோ எந்த நிலைமையும் பிரகாரம் கதியாயிட்டு சந்தோஷம் இல்லாத கதியில் போயிட்டு ஏதோ இந்த அப்பா தூக்கத்திலே போயிட்டு
சரி சரிப்பா. சரிப்பா சரி.
ம்
அந்த யமனை பார்த்துருந்தா தூக்கத்தில்.
ம்
புரியுதா இல்லையா?
ம் புரியுது புரியுது
புரியுதுப்பா.
வா வான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தேவகி
புரியுது.
ஆ
வா வான்னு சொல்லிட்டு அழைச்சிச்சு.
ம் ஆ
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுதுப்பா புரியுது.
புரியுதுப்பா.
அது கூட ஏதோ ஒரு அம்மன் சக்தி இப்படி வந்த நாகாட்டா.
ம்
ம் ஆ
புரியுதா இல்லையா?
ஆ புரியுது புரியுது.
புரியுது.
அப்படியே என் நாக்கு இழுத்துச்சு.
ஆ நான் ஆ
புரியுதா இல்லையா?
ஆ
அதாம்மா இருந்துச்சு.
என்னை கூப்பிட்டா கூப்பிட்டா கூட எங்கே நான் பேசினேன்?
ஆ ஆ
ஏதோ நான் பேசுறேன்னாடி அலமேலே.
ஆ.
ஆ, என்னப்பா?
அதுக்குள்ளே என் பையன், ஏதோ என் தம்பி பையன் ரமேஷ் ஓடி வந்தான்.
ஆ. ஆமாம்.
புரியுதா இல்லையா? என் பாபு ஓடி வந்தா.
ஆ, புரியுது புரியுது புரியுதுப்பா.
இதை என் விஜி மட்டும் இல்லை, ஏதோ என் பையன் இளங்கோ ஓடி வந்து என்ன நிலைமைக்கு என் மருமக, பெரிய மருமக, என் சின்ன மருமக, புரியுதா இல்லையா?
இல்லை. ஆமாம். ஆ ஆ. ஆ, அதான். ஆ, புரியுதுப்பா.
ஏதோ கௌரிக்கு மட்டும் தெரியல.
புரியுது. ஆ. கௌரி தோரு.
புரியுதா இல்லையா? கௌரி, வசந்தி,
ஆ, சொல்லு மாமா.
ஆ ஆ
சொல்லு மாமா.
அப்பா செத்துட்டான்னு சொல்கிற உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு உனக்கு.
ஆ. ஆமா ஆமா
அம்மா வசந்தி, உண்மைனா உண்மை, பொய்னா போய் சித்தப்பா.
ஆமா சித்தப்பா. ஆமா ஆமா, ரொம்ப அதிர்ச்சி ஆனேன், ரொம்ப அதிர்ச்சி ஆனேன்.
அம்மா, அண்ணனை கேட்டேன்னு சொல்லு.
நல்லா இருந்திருப்ப நேரமே அதிர்ஷ்டதாம்மா ஆச்சு.
ரொம்ப அதிர்ச்சி ஆச்சு.
ஏதோ அம்மா, ஏதோ
ஆமா.
அதிர்ஷ்டமாச்சு.
மருமகனை கேட்டு மருமகனை கேட்டுன்னு சொல்லுங்க.
பத்து நாளைக்கு முன்ன பார்த்துட்டு வந்தேன்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா கேட்குறேம்மா, கண்டிப்பா
பத்து நாளைக்கு முன்ன வந்து
என்ன
கேட்குறேம்மா,
பார்த்தேனே.
சந்தேகமா மகேஷு?
கண்டிப்பா கேட்குறேம்மா.